இந்த வீடியோவில் நாம் குங்குமப்பூ பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் விற்கிது. இது எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, அரை கிலோ குங்குமப்பூவை செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் பூக்கள் நமக்கு தேவைப்படுது. இதுக்கு லேபர் சார்ஜஸ் ஹெவியாக ஆகும். அதனால தான் இந்த ரேட்டுக்கு அது விற்கிது. அதுவும் இது முழு பூலேருந்து செய்கிறதில்ல, அந்த பூக்களுக்கு நடுவில் இருக்கிற போலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டிக்ஸ் மாதிரி ஸ்ட்ரக்சர்லேருந்து தான் இது செய்யப்படுது. உங்களுக்கு தெரியுமா, குங்குமப்பூவை ப்ரொடியூஸ் பண்ணுற டாப்பஸ்ட்டு ப்ரொடியூசரில் இந்தியாவும் ஒன்று. முக்கியமாக காஷ்மீர். இங்கே தான் ஹை குவாலிட்டியான குங்குமப்பூக்கள் கிடைக்கிது. இன்னும் சில நாடுகள் அதை உற்பத்தி பண்ணுறாங்க, ஈரானில், ஸ்பெயினில், கிரீஸில். இந்த குங்குமப்பூவை அதிக அளவில் ஃபுட்டுலேயும் ட்ரிங்க்ஸ்லேயும் பயன்படுத்துகிறாங்க. இதை ஆட் பண்ணோன்னா அதில் கோல்டன் எல்லோ கலர் கிடைக்கும், தனித்தன்மையான ஒரு வாசனையும் கிடைக்கும். இதை காமனாக பிரியாணி, ஸ்வீட், மில்க், டீ இது எல்லாத்துலேயும் பயன்படுத்துகிறாங்க. குங்குமப்பூவில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது மைண்டோட மூடை மாற்றும், மெமரியை இம்ப்ரூவ் பண்ணும், கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. ட்ரெடிஷ்னலாக இதை மருத்துவத்துலேயும் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஆயுர்வேதா, யுனானி மெடிசனில் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இருமலுக்கு, ஆஸ்துமா, இன்சோம்னியா, டிப்ரெஷன் இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபேக்காக நிறைய பேர் ரெடி பண்ணுறாங்க. உலர்த்தப்பட்ட நூல்கள்லேருந்து, கார்ன் சில்க் இதுலேருந்து இதை தயார் பண்ணுறாங்க. ஒரிஜினல் குங்குமப்பூவை வாட்டரில் போட்டோம் அப்படின்னா அது கோல்டன் கலரை ரிலீஸ் பண்ணும். ரெட் கலர்லேயோ ஆரஞ்சு கலர்லேயோ ரிலீஸ் பண்ணுச்சுன்னா அது டூப்ளிகேட்னு அர்த்தம். குங்குமப்பூவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான ஸ்டோரேஜ் வேணும், இல்லைனா அது வீணாக போயிடும். அதை எப்போதும் கூலான டார்க்கான பிளேஸில் தான் வைக்கணும். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் குங்குமப்பூவை ப்ரெக்னென்சி டயத்தில் கொடுக்குறாங்க. அது பேபியோட ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணும், ஹெல்த்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதே போல் குழந்தைகள் சிகப்பாக பிறக்கிறதுக்கும் குங்குமப்பூவை பாலில் கலந்து சாப்பிட்றாங்க.
ஆனால் இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆனது இல்லை. ஸ்டடீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குங்குமப்பூ மெமரியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் அல்சைமர் வராமல் தடுக்கும் அப்படிங்கிறதும் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
அழகு சார்ந்த பொருட்கள்லேயும் அதிக அளவில் குங்குமப்பூ பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக ஃபேஸ் க்ரீம், ஃபேஸ் வாஷ் இதிலலாம் அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.